இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்க போகிறோம் என்றால், உண்மையிலே இன்றைய நாள் கதைக்க வேண்டிய விடயம் பத்திரிகையை பார்த்து தான் எங்களுக்கு அந்த எண்ணம் தோன்றியது. இந்த ஒன்றரை வயது குழந்தை, ஒரு வயது குழந்தை மண்ணெண்ணெய் குடித்து மயக்கமடைந்த நிலையில் பின்பு உயிரிழந்திருக்கிறது என்கிற ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது மனம் கொஞ்சம் என்ன சொல்வது, இந்த விடயத்தை கதைக்க வேண்டும் என்கிற ஒரு விடயம் இருந்தது. குழந்தை வளர்ப்பு என்பது இன்று மிகப்பெரிய ஒரு விடயமாக பார்க்கப்பட வேண்டும். பெற்றோர்கள் தங்களுடைய வேலைப்பளு காரணமாக, நாங்கள் உட்படத்தான் வேலைப்பளு காரணமாக பிள்ளைகள் தங்களுடைய பாட்டிலே விளையாடி கொண்டிருக்கிறார்கள் தானே, அவர்கள் தங்களுடைய பாட்டில் இருக்கிறார்கள் தானே என்று எங்களுடைய பாட்டில் நாங்கள் எங்களுடைய சுமைகளின் காரணமாக அல்லது எங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் காரணமாக நாங்கள் அதனை கண்டுகொள்ளாமல் எங்களுடைய பாட்டில் நாங்கள் செயல்படுகின்ற முறையானது அது பாதிப்பை சில வழிகளில் ஏற்படுத்திவிடும். இப்போ இந்த 1.5 வயசு குழந்தை, ஒரு வயதும் 2 மாதம் என்கின்ற பொழுது ஒரு வயசு குழந்தையை வைத்துக் கொண்டாலும் அந்த குழந்தைக்கு வந்து மண்ணெண்ணெய் என்றால் அதனுடைய நன்மை தீமை தெரியாது. பெரியவர்கள் சோடா அல்லது கூல்ட்ரிங்க்ஸ் இதில் குடிப்பதை பார்த்துட்டு அந்த குழந்தையும் சில ஏதோ ஒரு குடிக்கின்ற பானம் என்று நினைத்து அதை அறிந்து இருக்கும். பின்பு அது விளையாட்டாக உடல் முழுவதும் பூசி விளையாடி இருக்கிறது. தாய் சமையலிலே தீவிரமாக கவனத்தை ஈடுபடுத்தி இருக்கின்றார். ஆகவே பிள்ளைகளுக்கு எட்டாவது உயரத்தில் முதல் நாங்கள் பொருட்களை வைப்பதற்கு பழக வேண்டும். அதாவது பிள்ளைகளுக்கு உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஒரு வீட்டிலே குழந்தை பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால் குறிப்பாக அவர்கள் தங்களுடைய விவரம் புரிகின்ற அளவு வரை நாங்கள் அவர்களை கவனமாக கண்காணிப்பாக பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் இன்று குழந்தைகளுக்கு வந்து எத்தனையோ பேர் தவம் இருக்கிறார்கள். குழந்தை செல்வம் இல்லை என்று பலர் ஏங்கி தவிக்கின்ற தருணத்தில் கிடைக்கப்பெற்ற குழந்தை வரத்தை நாங்கள் சரியாக அந்த பிள்ளைகளை வளர்ப்பதிலே கவனம் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு பெற்றோருக்கும் உரிய கடமையாக இருக்கிறது. எங்களுக்கு எவ்வளவு வேலைகள், எவ்வளவு டென்ஷன்கள், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் எங்களுடைய பிள்ளைகளை நாங்களும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு தாய் தந்தையும் பிள்ளைகளை தவறுதலாக நடக்க என்று நினைத்து, அதாவது என்ன இப்படி நடக்கும் என்று நினைத்து விடுவதில்லை. தவறுதலாக நடக்கும், ஆனால் எங்களுடைய அந்த தவறுனால் தான் அது நடக்கிறது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர் பிள்ளை வளர்ப்பென்றால் நாங்கள் தனியனே பிள்ளையை வளர்ப்பது தாய் தான் என்று நாங்கள் பழியை போட முடியாது. தந்தைமாராக இருந்தாலும் பிள்ளைகளுடைய அந்த பொறுப்பு வளர்ப்பிலே வந்து பொறுப்பை கொஞ்சம் எடுத்துக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் இப்போ ஒருவர் வேலையில் இருக்கின்ற பொழுது இன்னொருவர் வேலையில் அந்த பிள்ளையை கவனிக்காவிட்டால் மற்றவர் வேலையில் போனிலே மூழ்கினால் அது பிள்ளைகளுக்கான ஆபத்தான விளைவுகளாக முடிந்துவிடும். குறிப்பாக இதே போன்று பல அந்த குளிப்பதற்கு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு செல்கின்ற வேளையிலே பெரும்பாலும் இவ்வாறான நிகழ்வுகள், இறப்பு நிகழ்வுகள், குழந்தைகள் இறந்த சம்பவங்களை நாங்கள் ஊடகங்களூடாக, அறிக்கைகள் ஊடாக, பத்திரிகைகள் ஊடாக பார்த்திருக்கிறோம். என்ன காரணம் என்றால், தாய் சில வழியிலே குளிப்பதற்கு தண்ணீர் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே ஏதாவது ஒரு பொருளை விட்டு வந்து வருவதற்காக எடுத்து கொண்டு வருவதற்கு போயிருப்பார். குழந்தை அதற்கிடையிலே அந்த தண்ணீர் ரப்பிய வாளிக்குள்ளேயோ அல்லது அந்த வேசனலுக்கு விழுந்து மூச்சடைக்கிற தருவாயிலெல்லாம் அறிந்திருக்கிறோம். அப்ப பெற்றோர் முடிந்தவரை பிள்ளைகளை உங்களுடையே கூட்டிக் கொண்டு போங்க. நீங்கள் குளிப்பதற்கு ஒரு பொருள் எடுக்க போறீர்களாக இருந்தால் கூட பிள்ளையும் கூட்டிக் கொண்டு கையிலேயே தூக்கி கொண்டு போய் அந்த பொருளை எடுத்து வந்து வைப்பதுதான் சால பொருத்தம். சிறு பிள்ளைகள் இருக்கின்ற இடத்திலே எல்லா 2-3 பிள்ளைகள் சிறு பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது இன்னும் பல அவதானமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பிள்ளைகளுக்கு நச்சான பொருட்களை அண்மித்து அவர்களுடைய அவர்களுக்கு எட்டக்கூடிய உயரங்களை நீங்கள் வைத்து விடாதீர்கள். அது மிக மிக தேவையான ஒரு இன்றைய காலகட்டத்துக்கு ஒரு விடயம். ஏன்னா குழந்தைகள் வந்து அதுவும் குடிபான வகைகளை பார்த்து பழகியவர்கள் அல்லது மற்றவர்கள் குடிக்கின்றதை சோடாக்கள் அல்லது ரிங்ஸ்களை பார்த்தவர்கள் மண்ணெண்ணெய் என்று தெரியாமல் கூட, இந்த மண்ணெண்ணெய் என்று இல்லை, பெட்ரோலாக இருந்தால் எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அது குடிபானம் நினைத்தவர்கள் குடிப்பதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. நச்சு திரவங்கள், நச்சு பொருட்கள், அந்த நாங்கள் கிருமி நாசினிகளாக பயன்படுத்துகின்ற பொருட்களை முடிந்தவரை உயரங்களிலே வைக்க பழகுங்கள். பிள்ளைகளுக்கு எட்டாத உயரங்களிலே வையுங்கள். அதே போன்று நிலங்களிலே வந்து நீங்கள் உண்மையிலே பிள்ளைகள் சிறு குழந்தைகள் இருக்கின்ற வீடுகளிலே இந்த ஆணி வகைகளோ அல்லது பேட்டரி வகைகளோ அல்லது பிள்ளைகள் உட்கொள்ளக்கூடிய அளவு சைஸ்களில் உள்ள எந்த பொருட்களை மருந்து வகையால் கூட இருக்கட்டும், குளிசையை போடுகின்ற பொழுது நீங்கள் கூட ஒரு மருந்தை கீழே தவற விட்டால் கூட அது குழந்தை செலவுல இனிப்பு என்று நினைத்து வாய்க்குள்ளே போடுகின்ற பொழுது அதுக்கு ஆபத்தை கொடுத்து விடும். அது எந்த மருந்து என்று தெரியாது. அது மருந்தாக இருக்கட்டும், ஆணிகள், பேட்டரிகள், பட்டன்கள், ஊசிகள், இவை எல்லாம், பிளேட்டுகள், கத்தரிக்கோள்கள், பிள்ளைகளுக்கு ஆபத்தை தரக்கூடிய எந்த ஒரு உபகரணங்களையும் நிலங்களில் இருப்பதை கண்டால் எடுத்து பிள்ளைகள் உயரமாக, பிள்ளைகளுக்கு எட்டாத வகையில் உயரமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதிலும் இன்னொரு விடயம், சில பிள்ளைகள் 3-4 வயது பிள்ளைகள் கதிரைகளை வைத்து எட்டி எடுக்கக்கூடிய உயரத்தில் வைத்த பொருளையும் எடுப்பார்கள். அப்படியான நிலையில் அவர்களுக்கு எந்த அளவு தூரத்துக்கு எட்ட முடியவில்லை அந்த அளவு தூரத்துக்கு நாங்கள் வைக்க வேண்டிய பொறுப்பு எங்களிடம் இருக்கிறது. அது ஒவ்வொருவருக்கும் அது பொறுப்பாக இருக்கிறது. பெற்றோர் தான் அந்த பிள்ளையினுடைய வளர்ப்பிலே கவனம் செலுத்த வேண்டும் இல்லை. ஒரு வீட்டிலே இருக்கிற பொழுது ஒரு மாமா இருக்கலாம், சித்தப்பா இருக்கலாம், அல்லது அக்கா இருக்கலாம், சித்தி இருக்கலாம், யாராக இருந்தாலும் எந்த குழந்தையும் குழந்தை தான் இல்லையா? எங்களுடைய குழந்தை தான் குழந்தைன்னு நாங்கள் நினைக்கக்கூடாது. ஆகவே அந்த பொருட்களை அவர்களுக்கு எட்டாத விதத்தில் நாங்கள் உயரங்களை வைத்து அவர்களுடைய உயிரை பாதுகாப்பது எங்களுடைய பொறுப்பு. ஏனென்றால் அந்த சின்ன சிறு குழந்தைகளுக்கு நன்மை தீமை தெரியாது. பல பெற்றோர்கள் செய்கிற தவறு என்னென்றால் பிள்ளைகளை கவனிக்காமல் விட்டு விடுவார்கள். அவர்கள் ஒரு கதைக்கு ஓடிப்போய் விழுந்து விடுவார்கள், அல்லது அடிபட்டு விடும், அல்லது ஏதோ ஒரு சம்பவம் நடந்து விடும் அவர்களுக்கு. அப்பொழுது பெற்றோர்கள் என்ன செய்வாங்க, பிள்ளையை போட்டு அடி அடின்னு அடிப்பார்கள். என்ன பார்த்து வர தெரியாதா, பார்த்து ஓட தெரியாதா, நான் பார்த்து விளையாட தெரியாதுன்னு பிள்ளைகள்ல தான் குற்றம் சாட்டுவார்கள். தங்களில் இருக்கின்ற குற்றத்தை பிள்ளைகளுக்கு சாட்டி அவர்களை அந்த நேரத்திலே வந்து விழுந்து போய் காயத்துடன் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு இன்னும் அவர்கள் வலி சேர்க்கின்ற விதத்திலே நடந்து கொள்வார்கள். ஆகவே அதை நாங்கள் கொஞ்சம் அவதானமாக பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த எங்களுடைய தவறு, நாங்கள் குழந்தையை கவனிக்காமட்டால் எங்க தவறு. குழந்தை திடீரென ஓடும் வரும் போகும் எங்கு வருகிறது என்றே தெரியாது. நாங்கள் தான் அந்த குழந்தைகளுடைய இயல்பை தெரிந்து, ஒரு பெற்ற தாய்க்கும் ஒரு தந்தைக்கும் தெரிந்திருக்கும் ஒரு தன்னுடைய பிள்ளை எப்படியான குழப்படியெல்லாம் செய்வான், என்னென்னலாம் செய்வான் என்று அவர்கள் ஓரளவு புரிந்து கொண்டு வைத்திருப்பார்கள் வீட்டில் வளர்க்கின்ற பொழுது. அவர்கள் அதை கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். இந்த சிறு பிள்ளைகள் இந்த வாங்கல் ஏறுவது, மேசைகள் ஏறுவது, கதிரைகள் ஏறுவது, துள்ளி குதிப்பது, இந்த விளையாட்டுகளை ஒவ்வொரு ஒரு பருவங்களே செய்வார்கள். அப்பொழுதெல்லாம் நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். அவர்கள் துள்ளி குதிக்கின்ற பொழுது எங்கு விழுவார்கள், எப்படி விழுவார்கள் தெரியாது. ஆகவே அவர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக அவர்களை நாங்கள் கொஞ்சம் விரட்டி நாங்கள் சொல்லி வைத்திருக்க வேண்டும். இப்படி விழுந்தால் உங்களுக்கு மண்டை உடைந்து ரத்தங்கள் வந்துவிடும், கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சில விடயங்களை நாங்கள் சொல்லி அவர்களுக்கு அன்பாக புரிய வைக்க வேண்டும். சில பிள்ளைகளுக்கு அடாத்தா நாங்கள் சொன்னால் இந்த பிள்ளைகள் மீண்டும் மீண்டும் அப்படித்தான் செய்ய நினைப்பார்கள். நீங்க இதுல ஏறக்கூடாதுன்னு அடாத்த நின்றமெண்டா கோவத்தோட ஏறினா அடி விழும்னு சொன்னா அந்த பிள்ளை திருப்பி அதைத்தான் செய்யும். நாங்க என்ன செய்யறோம், கோவத்துல அந்த பிள்ளைக்கு அடி அடின்னு அடிச்சிருவோம். ஆனா அந்த பிள்ளைக்கு அது விளங்காது, புரிகிற பருவம் இல்லை. பெரியவர்களே தவறு செய்கிற பொழுது குழந்தைக்கு எப்படி இந்த விஷயம் புரியும்? அதனால் அந்த புரியாத விஷயத்தை திணிக்க கூடாது. அவ என்ன செய்யணும், நாங்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்கு அறிவுரையை அன்பாக சொல்லிக் கொள்ள வேண்டும். அன்பாக சொன்னால் ஓரளவுக்கு அந்த பிள்ளைகள் புரிந்து கொள்வார்கள். சில பிள்ளைகள் வீம்பு பிடித்தாலும் முடிந்தவரை அவர்களை அன்பால் சொல்லி நாங்கள் திருத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதுல முக்கியமாக இந்த தான் மின்சார உபகரண பொருட்கள் அல்லது ஆழி வகைகள், சுவிட்சுகளை நீங்கள் பூட்டுகிற பொழுது வீட்டிலே கீழே சுவருடன் கீழ் மட்டத்தில் பிள்ளைகளுடைய உயர மட்டங்களே பூட்டாது, கொஞ்சம் உயரங்களே பூட்டிக் கொள்ளுங்கள். ஆழிவகைகளை, அதாவது அந்த ஒன் பண்ணி வைத்திருக்கின்ற ஆழிவகைகளை எல்லாம் ஆஃப் பண்ணுங்கள், அதாவது சுவிட்சுகளை எல்லாம் ஆஃப் பண்ணி வைத்திருங்கள். குழந்தைகள் இருக்கின்ற இடம் அவர்கள் எப்படி எங்கே இருந்து கைகளை வைப்பார்கள் என்று தெரியாது. சில அந்த பல வீடுகளை நாங்கள் பார்த்திருக்கின்ற சம்பவங்கள் எங்கள் வீடுகள் உட்பத்தான் பிள்ளைகளுக்கு உயரமாக எட்டக்கூடிய தூரங்களில் தான் இந்த சுவிட்ச் போர்டு எல்லாம் இருக்கும். அவர்கள் சில வழியில் கரண்ட் போகின்ற பொழுது கை வைத்து விட்டார்கள் அது ஆபத்து தான். மின்சார உபகரணங்கள் அவருடைய கைகளிலே இருக்கின்ற பொழுதும் நாங்கள் அதாவது உடனே அதை வேண்டுவதற்கு முயற்சி செய்து வரணும். அவர்கள் தரமாட்டார்கள், அழுவார்கள், இடம் பிடிப்பார்கள். அதற்காக நாங்கள் ஆபத்தான பொருட்களை விட்டு வைக்க கூடாது. அவர்கள் கையில் முடிந்தவரை அதை அகற்றுவதற்கு அப்புறப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிறு குழந்தைகள் இருக்கின்ற இடத்தில் இந்த மின்சார வேலைகளை செய்கின்ற பொழுது வயர்கள் எல்லாம் குறுக்க மறுக்கெல்லாம் போகும். அந்த நேரத்தில் குழந்தைகளை வெளியிலே விடாமல் நாங்கள் வீட்டுக்குள்ளேயே பூட்டி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் கூட அப்படி பாதுகாப்பை நாங்கள் மேற்கொண்டுதான் ஆக வேண்டும். அதை கவனத்தில் எடுக்க வேண்டும். இந்த குழாய் கிணறுகள், நீர் நிரம்பிய தண்ணி தொட்டிகள், கிணறுகள், இந்த இடங்களிலே குழந்தைகள் அநியாயமாக போய் தவறுதலாக விழுவதெல்லாம் வழக்கமாக என்ற பல இடங்களில் இருக்கிறது. ஆகவே நாங்கள் நீர்நிலைகள் நிரம்பிய தொட்டிகள் இருக்கின்ற பொழுது அந்த வீடுகளிலே பிள்ளைகள் அந்த நீர் பக்கம் தொட்டி பக்கம் போகாத அளவிற்கு அவர்களுக்கு தடைகளை ஏற்படுத்த வேண்டும், அவர்களை கண்காணிக்க வேண்டும். கிணறுகள் இருந்தால் அதை பிள்ளைகள் போய் பார்க்கின்ற அளவுக்கு இல்லாமல் மூடி வைத்து அது பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். இவ்வாறான பல விடயங்களை நாங்கள் செய்யணும். அதே போன்று பெற்றோர் தங்களுடைய வேலைகளில் இருக்கின்ற பொழுது வெளி கேற்றுகள் இருக்கிறது தானே, குழந்தைகள் வெளியிலே ஓடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஏனென்றால் அவர் வெளி புதினங்களை பார்ப்பதற்கு அல்லது யாரும் விளையாடுகின்ற சத்தம் கேட்டால் அங்கே ஓடி பார்ப்பார்கள். வாகனங்கள் சில வழியில் வேற பார்க்கும் வீதிகள் உங்களில் கேற்றுகளை பூட்டி நாங்கள் அதிலே கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். முடிந்தவரை குழந்தைகளை நாங்கள் பாதுகாப்பதற்கு எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்ய வேண்டும். அதுதான் மிக முக்கியமாக இருக்கிறது இல்லையா?
நிச்சயமாக நீங்கள் கூறியது போல வந்து இன்றைய பத்திரிகைகளில் பார்க்கின்ற போது எங்களுக்கு கதைக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நினைத்த ஒரு விடயம் என்று சொன்னால், அந்த சிறு வயது பிள்ளை வந்து மண்ணெண்ணெயை அருந்தி உயிரிழந்திருக்கின்றது. அந்த மண்ணெண்ணெய் அருந்துகின்ற போது சில சமயங்களில் பெற்றோர்கள் வந்து தங்களுடைய சொந்த வேலையாக இருந்திருக்கலாம், அல்ல சமயம் ஏதாவது ஒரு பொறுப்புடன் இருந்திருந்தாலும் கூட அந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்ற போது பிள்ளையை கவனிக்காமல் இருந்திருக்கலாம். உண்மையிலேயே நாங்கள் பிள்ளைகளை கவனமாக பார்க்க வேண்டியது எங்களுடைய ஒரு பொறுப்பாக இருக்கின்றது. அன்றைய இப்ப ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்னராக நான் ஒரு காணொலியை பார்க்க கிடைத்து அந்த காணொலியில வந்து பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. அந்த பிள்ளை உணவருந்தவில்லை, ஒரு பிள்ளை வந்து உணவருந்தவில்லை. அப்பொழுது வந்து அந்த தாய் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த பிள்ளையை உணவருந்த செய்வதற்காக வந்து முதலில் வந்து தொலைபேசியை கொடுக்கின்றார். தொலைபேசியை கொடுக்கின்ற போது அந்த பிள்ளை முதலில் வந்து அதை வாங்க மறுத்து விடுகின்றது. அப்பொழுது முன் அடம் பிடிக்கின்றது. பின்னர் ஒரு சற்று நேரம் கழித்து என்ன செய்கின்றது என்று சொன்னால், அந்த தொலைபேசியை தட்டி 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 அந்த அதில் இருக்கின்ற காணொலிகளை பார்த்து பார்த்து கொண்டு மெது மெதுவாக சாப்பிட ஆரம்பிக்கின்றது. இவ்வாறு வந்து 2-3 நாட்கள் கழிந்ததன் பிற்பாடு வந்து அந்த தாய் வந்து உணவை கொண்டு வருகின்ற போது பிள்ளை உடனடியாக அந்த தொலைபேசியை தான் கேட்கின்றது. அந்த தொலைபேசி தாய் கொடுக்க மறுக்கின்ற போது என்ன நடக்கின்றது சொன்னால், அந்த பிள்ளை அழுது அந்த உணவை உண்ண மாட்டேன் என்று சொல்லி அந்த அடம் பிடிக்கின்ற ஒரு நிலைமையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உடனே தாய் திரும்பவுமாக தொலைபேசியை கொடுத்து விடுகின்றார். அப்பொழுது அந்த பிள்ளை அந்த தொலைபேசிக்கே அடிமையானது போல வந்து எந்த நேரமுமே வந்து அந்த தொலைபேசியை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. இது எங்களுடைய பலருடைய பிள்ளைகளுடைய வாழ்நாளில் இன்று நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நாங்கள் தான் பிள்ளைகளுக்கு தொலைபேசியை காட்டுகின்றோம். குழந்தைகளுக்கு என்ன பொருள் எதுவுமே வந்து தெரியாது, நாங்கள் தான் அறிமுகப்படுத்துகின்றோம். ஆகவே வந்து நாங்கள் சரியான விதத்தில் நடக்க வேண்டியது மிக மிக முக்கியமாக இருக்கின்றது. அவ்வாறு நாங்களே தொலைபேசியை கொடுத்துவிட்டு பின்னர் அதை வைத்துக் கொள்ளக் கூடாது என்று அடம் பிடிப்பது வந்து எங்களுடைய ஒரு குற்றமாகவும் தான் அடங்கிக் கொள்ளும் என்று சொல்லி நாங்கள் சொல்லிக் கொள்ள முடியும். இவ்வாறாக நாங்கள் ஒவ்வொரு விடயங்களிலும் மிக மிக கவனமானவர்களாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் எங்களை முன்னுதாரணமாக கொண்டுதான் வாழ்கிறார்கள். பெற்றோர்கள் தான் குழந்தைகளுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறார்கள். அவர்களுடைய நடவடிக்கைகளை பார்த்தான் பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்கின்றதாக இருக்கின்றது. ஆகவே வந்து ஒவ்வொரு பெற்றோரும் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும், மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலநிலை மாற்றத்தின் போதெல்லாம் பிள்ளைகளுடன் மிகவும் வந்து கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். சில சமயங்களில் இந்த மழை காலங்களில் எல்லாம் என்ன நடக்கும் என்று சொன்னால், அந்த தண்ணி எங்கு நிற்கும் என்று தெரியாது. சில சமயங்களிலே வந்து அந்த நீர் மின்சாரம் தாக்குவதில் வந்து அதிகமான பிள்ளைகள் உயிரிழப்பதாக இருக்கின்றது. ஆகவே வந்து இந்த காலநிலை மாற்றங்களில் எல்லாம் பிள்ளைகளை மிக மிக கவனமானவர்களாக பார்க்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட வயதில்லை வரை நாங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற பொருட்களின் மீது மிக கவனமாக இருக்க வேண்டும். சில சமயங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது பிள்ளைகள் விளையாடுகிறார்கள், சந்தோஷமாக இருக்கின்றார்கள் என்று சொல்வதற்காக இந்த பிள்ளைகள் வந்து சில்லறை காசு எல்லாம், அதாவது இந்த காசுகளை கூட சில சமயங்களில் விழுங்கி அதனால் கூட எத்தனையோ பிள்ளைகளை உயிரிழப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பிள்ளைகளுக்கு விளையாட்டு பொருட்களை கொடுக்கின்ற போது மிக கவனமாக இருக்க வேண்டும். சில சமயங்களில் அவர்களை அறியாமலே அவர்கள் அதன் ஊடாக உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. அதுபோல வந்து இந்த கூர்மையான ஆயுதங்கள் போன்ற பொருட்களை பிள்ளைகளிடத்தில் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த கத்தி, வாள் இவ்வாறான வந்து சிறிய சிறிய விடயங்களை எல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுவார்கள். அதன் மூலமாக பிள்ளைகளுக்கு எவ்வளவு ஆபத்துக்கள் நிகழ்கின்றன. சில சமயங்களில் அவ்வாறான ஒரு துப்பாக்கி போன்ற ஒரு விடயத்தை கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அதில் உண்மையான துப்பாக்கி இருக்கின்ற போது கூட பிள்ளை அதை விளையாட்டு துப்பாக்கி என்றுதான் நினைத்துக் கொள்ளும். அதனூடாக கூட பிள்ளையினூடாக எவ்வளவோ ஆபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. சிறு குழந்தைகளை வளர்க்கின்ற போது மிக கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய ஆரோக்கியம் மாத்திரமில்லாமல் அவர்களுடைய பாதுகாப்பும் மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. எவ்வளவுத்திற்கு நாங்கள் பாதுகாத்து பிள்ளைகளை வழிநடத்தி ஒரு சரியான விதத்தில் வளர்த்தெடுக்கின்றோமோ அவ்வளவுத்திற்கு ஒரு நட்பிரதியாக எங்களுடைய பிள்ளைகளும் வளரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், பிள்ளைகளை சரியாக ஒரு நேரத்தை ஒதுக்கி கவனியுங்கள். எல்லா நேரங்களுமே வந்து பிள்ளையை தூரத்தில் இருந்தாலும் கவனித்துக் கொண்டே இருங்கள், அவர்களுடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றது என்று சொல்லி. சில சமயங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது இந்த பச்சை குழந்தைகளை வந்து ஏனையில் வந்து வைத்துவிட்டு பெற்றோர்கள் வந்து வெளியில் சென்று விடுவார்கள். அந்த இடத்தில் வந்து என்ன நிகழ்கின்றது என்று கூட தெரியாது. சில சமயங்களில் பூச்சிகள் கடிக்கலாம், சில சமயங்களில் வந்து அந்த இடத்திற்கு வந்து ஏதாவது ஆபத்துக்கள் நிகழ்ந்தால் கூட அது தாய் தந்தையர்களுக்கு தெரிவதில்லை. ஆகவே ஒவ்வொருவரும் மிக கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுடைய வளர்ப்பு முறைகளில் எங்களுடைய பங்களிப்பும் அதிகமாக இருக்கின்றது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் இல்லையா?
உண்மையிலே அதாவது எந்த ஒரு விடயமும் வந்து நாங்கள் தவறுதலாக செய்கின்ற நடவடிக்கைகள் தான் உருவாகிறது. ஆனால் சரியாக செய்கின்ற பொழுது தவறுகள் குறைவு நடப்பது என்பது குறைவு. தவறை நாங்கள் தெரிந்து கொண்டு செய்வது இல்லை தான், இருந்தாலும் குழந்தைகள் விடயத்திலே நாங்கள் அசண்டையினமாக இருப்பது என்பது என்னவோ அவர்களுக்கு அதை பாதிப்பை உருவாக்கி விடுகிறது. ஆகவே நாங்கள் முடிந்தவரை குழந்தைகளுடைய ஒவ்வொரு செயற்பாடுகளிலும் நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பிள்ளைகள் இன்றைய காலகட்டத்தில் எல்லாவற்றையும் என்ன சொல்வது ஆராய்ச்சி செய்கின்ற ஒரு அனுபவம் உள்ளவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். எந்த ஒரு விடயத்தையும் வந்து ஆராய்ச்சி செய்வார்கள். ஒரு பஸ்ஸாக இருந்தால், விளையாட்டு பொருளாக இருந்தால் அதை கலட்டி பூட்டுகின்ற செயற்பாடில் ஈடுபடுவார்கள். இப்படி நேரத்தில் ஒரு சில்லை கலட்டுகின்ற பொழுது அந்த சில்லை விளையாட்டாக அவர்கள் வாய்க்குள் வைக்க பார்ப்பார்கள். சில பிள்ளைகள் இருக்கிறார்கள். அப்படி வைக்கின்ற பொழுது அது உள்ளுக்கே போன பொழுது அவ்வளவு ஆபத்து என்பது அவர்களுக்கு புரியாது, எங்களுக்கு புரியும். ஆகவே எந்த ஒரு விளையாட்டு பொருளாய் கொடுக்கின்ற பொழுதும் உங்களுடைய மேற்பார்வையின்கள் கொடுங்கள். உங்களுக்கு நேரம் இல்லை அல்லது உங்களுக்கு வேலை இருக்கிறதுனால் அப்படியான பொருட்களை நீங்கள் கொடுக்கக்கூடாது. பலர் என்ன செய்கிறார்கள், இப்படியான பொருட்களை கொடுத்தால் பிள்ளைகள் அதிலே மினக்கடும், நாங்கள் எங்களுடைய வேலையை பார்த்து முடித்து விடலாம்னு நினைக்கிறோம். ஆனால் அதில் தான் ஆபத்து நிறைந்திருக்கிறது. அவர்கள் அந்த பொருட்களை ஆராய்ச்சி செய்கிறார் என்கிற பெயரில் அவர்கள் வாய்க்குள் வைத்தால் கூட எந்த ஒரு பாதம் என்று நாங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்பு ஏதாவது ஒரு உடல்நிலை மாற்றம் அடைகின்ற பொழுதுதான் என்ன நடந்திருக்கும் என்று நாங்கள் ஆராய்ச்சி செய்கின்ற பொழுதுதான் அது பிடிபடக்கூடிய தன்மைகள் வரும். முடிந்தவரை அந்த விடயங்களை நாங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பிள்ளைகள் முன்னிலையில வந்து இந்த மருந்துகள் குடிப்பதையோ அல்லது குளிர்பானங்கள் குடிக்கின்ற அந்த காட்சிகளையோ நாங்கள் வந்து கொஞ்சம் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் பிள்ளைகள் அந்த குடிபானங்களை எல்லாவற்றையும் பார்த்து தான் தவறாக இந்த நச்சுத்திரவங்களையும் அது குடிபானங்களை நினைத்து அவர்கள் பருகக்கூடிய சந்தர்ப்பத்தை அது உருவாக்குகிறது. அதுபோல இந்த பெரியவர்கள் மருந்துகள் குடிக்கின்ற பொழுது, தங்கள் நோய்க்கான மருந்துகளை குடிக்கின்ற பொழுது பிள்ளைகள் பார்க்கத்தக்கன குடிப்பார்கள். இதை பார்த்து வைக்கின்ற வயசு, அதாவது 2-3 வயது பிள்ளைகள், விளக்கம் இல்லாத பிள்ளைகள் என்ன செய்வார்கள், சில வேளையில் மாத்திரைகள் கீழே இருந்தால் கூட அதை எடுத்து அப்பா இப்படித்தான் மாத்திரை போடுகிறார்னு தானும் இந்த மாத்திரையை போடுவதற்கு முயற்சிக்கின்ற பொழுது அவர்களுக்கு அது ஒவ்வாமைகளை ஏற்படுத்தி உடலுக்கு ஆபத்தை கொடுக்கக்கூடியது, அது உயிருக்குமே ஆபத்தாக முடியக்கூடிய விடயங்கள் இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சிந்திக்க தொடங்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்ற எதிர்காலம் எவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறது அவர்களுக்கு. அதனால் அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கிறது. குழந்தை வளர்ப்பு என்பது பெரிய ஒரு கலை என்றுதான் சொல்வார். நாங்கள் நினைக்கிறோம் இலகுவாக இதை அந்த குழந்தை வளர்ப்பை எடுத்து விட முடியாது. பாரிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. அவன் சில பேர் சொல்ற, நாங்களெல்லாம் அந்த காலத்தில் பிள்ளைகளை எத்தனை பேர் 9 பிள்ளைகளை பெற்று வளர்த்து நாங்கள் தானே ஒன்றும் நடக்கவில்லை என்று நாங்கள் பல பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த அந்த காலங்களிலே அவ்வளவு தூரத்துக்கு பெற்றோர்கள் பிள்ளைகள் கவனிப்பை கொடுத்தார்கள். அது எத்தனை பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்களுடைய கண்காணிப்பு அவர்கள் மீது இருக்கும். இன்று எல்லாரும் பரபரப்பாக நாங்கள் இயங்குகிறோம். ஒரு பிள்ளையாக இருந்தாலும் பரபரப்புக்கு மத்தியில் அந்த பிள்ளையை கூட கவனிக்க நேரமில்லை என்பதுதான் எங்களுடைய புலம்பலாக இருக்கிறது. முடிந்தவரை அந்த பிள்ளைகளுடைய பாதுகாப்பை நாங்கள் சரிப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். கதவுகளை திறந்து விடாதீர்கள். முடிந்தவரை குழந்தைகள் இருக்கின்ற வீடுகளில் கதவுகள் திறந்து இருக்கின்ற பொழுது அவர்கள் எங்களது எப்பொழுது எப்படி எங்கே போவார்கள் என்றே தெரியாது. முடிந்தவரை பாதுகாப்பாக மூடி வைத்திருங்கள். அதே போன்று நீங்கள் அவர்களை தனியே அல்லது 2-3 பிள்ளைகளுடன் விளையாட விடுகின்ற பொழுதும் அந்த விளையாட்டுப் பொருட்கள் சம்பந்தமான கவனத்தை கொண்டிருக்க வேண்டும். அதே போன்று அவர்களுடன் சேர்ந்து நீங்கள் பாதுகாப்புக்காக ஒருவரை விடுவதும் சால பொருத்தமாக இருக்கும். உங்களுக்கு நேரம் இல்லாவிட்டாலும் ஒரு வயது கொஞ்சம் விளக்கம் உள்ள பிள்ளைகளை அவர்களுடன் சேர்ந்து விடுவது சிறப்பான ஒரு விடயமாக இருக்கும். அதே போன்று எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும். எது பாதுகாப்பான விடயம், எது பாதுகாப்பற்ற விடயம், இதை செய்தால் என்ன நடக்கும், அப்படியான விளக்கங்களை கொடுத்து வைத்தால் ஓரளவு அந்த பாதுகாப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியுடன் சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்ன மேம்படன் குணம் துஷ்யந்தன் மற்றும்
கலினிஷ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.
நன்றி.